வணக்கம், இது thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு எது தியாகம் எது துரோகம் என்பது குறித்து தான் பேச இருக்க பேச போகிறோம். உண்மையில் இது போன்ற காணொளி பதிவை இந்த தேர்தல் நேரத்தில் நம்ம போட வேணாம் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் வெகு சமீபத்தில் sanjeevinathan அவர்கள் கொடுத்த அந்த நேர்காணல், அந்த பேட்டி, அதனைத் தொடர்ந்து வெளியில் பேசப்படுகின்ற செய்திகள், அப்போது ஒரு நம்ம வாழும் சாட்சியாக சில விஷயங்களுக்கு நம்ம இருந்திருக்கோம், அதனால் அதை நம்ம பேசி தான் ஆகணும் அப்படின்ற முடிவில் தான் இதை நம்ம இந்த காணொளி பதிவை பதிவிடுறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா sanjeevinathan வந்து மிக நல்லவர் தான். அதாவது கடந்த காலத்தில் கட்சியில் உணர்வோடு வேலை பார்த்தவர்கள் அவரும் ஒன்று, நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களையும் ஒன்று நம்ம போ போயிருக்கோம். அவருடைய தனிப்பட்ட முறையில் பழகுவதற்கு ரொம்ப எளிமையானவர். இன்னும் சொல்லப்போனால் குடும்பமாகவே, அதாவது ஒரு மனுஷன் வந்து குடும்பமாக ஒரு கட்சிக்குள்ளே வந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவரெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர். இதெல்லாம் தாண்டி வந்து சமீபத்தில் அவருடைய கடந்த கால அந்த அணுகுமுறைக்கும் கட்சியோட அணுகுமுறைக்கும் இப்போ அவர் கொடுத்த பேட்டிக்கும் ரொம்ப வித்தியாசமான ஒரு உளவியலாக இருந்தது. அது குறித்தும் நம்ம பேசுவோம். அப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ராஜா அம்மையப்பன் அவர்கள் ராவண காவியம் எழுதின அவர் புலவர் குழந்தை அவர்களுடைய பேரனார். உண்மையிலே ராவண காவியம் எழுதியவருடைய பேரன் வந்து ராமன்களினுடைய வாரிசில் போய் தன்னை அடைக்கலம் படுத்தி கொள்ள வேண்டிய சூழல் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருந்துச்சு அந்த புகைப்படங்களை பார்க்கும் பொழுது. அது குறித்தும் பேசுவோம். இன்னொன்று, அவர் sanjeevinathan வந்து ஒரு பெரிய கைதேர்ந்த பேச்சாளரோ அது மாதிரியோ கடந்த காலத்தில் நம்ம பார்க்கல. ஆனால் அந்த பேட்டியில் பார்த்திங்கன்னா ரொம்ப கோர்வையாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப கோர்வையான செய்திகளாக பகிர்ந்துக்கிட்டதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அவர் சொன்னதெல்லாம் உண்மையா? ஒருவேளை வந்து கத்தி உரக்க சத்தமாக பேசுகிறவங்களுடைய இது வந்து உண்மையாக கூட இருக்கலாமே. அதாவது நீங்கள் நாம் தமிழர் கட்சியை சாராத பொதுத்தளத்தில் இருக்கின்றவர்கள் வந்து பார்க்கும் பொழுது sanjeevinathan பேசின அந்த டோன் வந்து ரொம்ப உண்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தோற்றம் தோணும். ஆனால் உண்மையிலேயே உண்மையா அப்படிங்கிறது நம்ம அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, கட்சிக்குள்ளே பயணித்தவங்க, அவங்களுடைய செய்திகளை நம்ம பார்த்து அவங்களோட இவங்க யார், அதாவது வேலையின் அளவு, தியாகத்தின் அளவு, உழைப்பின் அளவு அளவு எல்லாமே இப்போல்லாம் ஒப்பீட்டு அளவில் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் உழைச்சிட்டேன், நான் வந்து அதை செஞ்சுட்டேன், நான் இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது அது எல்லாமே ஒப்பீட்டு அளவில் நீ இவரை விட, அதாவது ஒருத்தரை வந்து ஒரு இடத்துல நம்ம முன்னிறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அவரை முன்னிறுத்துறதுக்கு அவர் வந்து கடந்த காலத்தில் மிகப்பெரிய தியாகம், உழைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கிறாரா என்ன அதெல்லாம் பார்க்குற அதே சமயத்தில் அந்த சூழல் அந்த சூழலில் அவர்களை வந்து நிறுத்துவதன் மூலமாக என்ன நம்ம இந்த சமுதாயத்திற்கு சொல்ல நினைக்கிறோம், இது எல்லாமே முக்கியமாக படுது. இப்போ வந்து சமுதாயத்தில் வந்து அரசியலில் ரொம்ப பின் பின்னோக்கி அல்லது சமுதாயத்தில் அரசியல் பங்களிப்புகளிலிருந்து தங்களை விலக்கி கொண்டு பெரும்பகுதியான கார்ப்பரேட் வாழ்க்கையில் ஒரு ரொட்டீன் லைஃப்பில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அதிகபட்சமாக இருக்கிறவங்க வந்து டாக்டர்ஸ் அண்ட் என்ஜினியர்ஸ், இவங்க தான் ரொம்ப இருப்பாங்க. அப்புறம் டாக்டர்ஸ்லேயே வந்து நல்ல, அதாவது கல்வி புலத்தில் டாக்டர்ஸ், கல்வி புலம்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கணுன்னா இப்போது சயின்ஸு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அது மாதிரி புல புலத்தில் வந்து டாக்டரேட் முடித்தவங்க வந்து ஒரு பெரிய பேச்சாளராகவோ அல்லது அவங்க டாக்டரேட் முடித்த அந்த அந்த பகுதி சார்ந்த வேலைகளிலே இருப்பாங்க. இப்போ அரசியல் பங்களிப்புகளில் இவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்று சொல்லக்கூடிய பங்களிப்பு, அந்த பிரதிநிதித்துவம் வந்து குறைஞ்சி போகுது. கடைசியில் வந்து இவங்களுக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரமாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்போ தான் வந்து அண்ணன் seeman அவர்கள் இதில் வந்து உழைச்சவன் உழைக்காதவன், நம்ம கூடயே பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் நிற்காதவன் நின்னவன், இது எல்லா கணக்குகளையும் தாண்டி அந்த இடத்துல என்னத்தை நம்ம செஞ்சால் அது வந்து ஒரு பொதுமக்களினுடைய உளவியலில் ஒரு பெரிய சிந்தனை மாற்றத்தை உருவாக்கும், எப்படி வந்து அந்த இடத்துல வந்து இருக்கின்ற அரசியல் சூழலையும் அது சமாளிக்கும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த வேட்பாளர் தெரிவே நடந்தது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனோம்னா மிக படித்த மிக உயர்ந்த படித்து படிப்பு படித்தவங்களுக்கு தான் வந்து இது வே வேட்பாளர் பதவியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, வேட்பாளராக ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த கட்சியில் வேட்பாளராகாமல் அண்ணங்கூடியே சுற்றிக்கிட்டு இருக்கிற பல பேர் வந்து வேட்பாளராக நிற்கிறவங்கள விட கூடுதலாக படிப்பு படிச்சிருக்காங்க. இப்போ என்ன சொல்ல போனால் நானே வந்து ஒரு டாக்டரேட்டு, மூணு போஸ்ட் டாக்டரேட்டு முடித்து இங்கே இந்த தளத்தில் நிற்கிறோம். அப்போ அது மாதிரியெல்லாம் அதை மட்டுமே பார்த்து கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சூழல் அந்த இடத்துல எதை சரியாக செய்யணும், எந்த இட அந்த இடத்துல எதை செஞ்சால் சரியாக வரணும் வரும் அப்படிங்கிறது வந்து பதிமூணு ஆண்டு காலமாக நம்மளை வழி நடத்திட்டு இந்த கட்சியையும் இயக்கத்தையும் தனி ஒரு மனுஷனாக கொண்டுட்டு வர்ற seeman அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ sanjeevinathan வந்து முழுமையாக சொல்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து கடந்த பதிமூணு வருஷமாக மூணு மாவட்டத்தை என் சொந்த காசை வச்சு நான் செலவு பண்ணி பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி இருக்கட்டும், அது மாதிரி கூட இருக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மண்டல செயலாளர் யாருக்கிட்ட எவ்வளோ காசு வாங்கி என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்த நிகழ்ச்சி நடத்துறது வந்து யார் தலைமையேற்று அந்த இடத்துல நின்று நடத்துகிறாங்களோ அவங்களுடைய இதுதான் சாரும். அப்போ என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் மண்டல செயலாளர் மாவட்ட செயலாளருடைய த இது அவர்களுடைய தலைமையில் தான் நடக்கிற மாதிரி வந்து பதிவாகும். அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். அப்போ அதே sanjeevinathan இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, கட்சியில் அடிப்படை கட்டமைப்பே இல்லைங்க, கட்சியில் அடிப்படை கட்டமைப்பே இல்லைங்கிறத மறைக்கிறதுக்கு தான் இவங்க சின்னம் போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சு அப்படின்னு எல்லாம் பேசி பேசி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. சரி, நான் எல்லா இடத்தையும் விட்டுடுங்க. நம்ம தமிழ்நாட்டில் seeman அண்ணனுடைய பேச்சினால் வந்து கட்சி கட்டமைப்பே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறத கூட சரி சஞ்சீவிநாதன் சொல்கிறத ஏற்றுக்குவோம். ஆனால் செங்கல்பட்டில் பதிமூணு வருஷமாக மூணு மாவட்டத்துக்கு தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி மாவட்ட ஒருங்கிணைப்புகளை செய்து கட்சி கட்டமைப்புகளை செய்து வச்சுருந்த திரு சஞ்சீவிநாதன் அவர்களுடைய அந்த மண்டலத்திற்கு உட்பட்ட செங்கல்பட்டு மாவட்டத்தில் என்ன கட்டமைப்பு இருக்குன்னு தன்னுடைய காலத்தில் என்ன கட்டமைப்பு வச்சுருந்தேன்னு சொல்ல முடியுமா? சரி, அதன் பிறகு இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலாக நீங்கள் ராம்நாடு சிவகங்கையில் இருந்து வேலையை பார்க்குறீங்க. அப்போ அங்கே நீங்கள் என்ன கட்டமைப்பை வச்சுருக்கிறீங்க, என்ன கட்டமைப்பை மீறி இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியுமா அப்படின்னா அதற்கெல்லாம் பதிலே இல்லை. இப்போ இதையெல்லாம் தாண்டி வந்து seeman அண்ணன் வந்து அவனை தள்ளி வச்சுட்டு வேலை பாருன்னு எனக்கே சொல்லியிருக்கிறாரு. எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருந்துச்சு, ஹிஸ்ட்ரி இல்லை கெமிஸ்ட்ரி இருந்துச்சு, தள்ளி வச்சுட்டு வேலை பார்த்துட்டு அதுக்கு அதற்கான ஆடியோலாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுகின்ற இந்த மனநிலை, உன்னை தள்ளி வச்சுட்டு அண்ணன் வேலை பார்க்க சொன்னார்ல, உன் உண்மையிலேயே உன்னுடைய நெஞ்சில் நேர்மைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படிங்க எனக்கு அவனுக்கு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல இணைந்து வேலை செய்கிறோம், இந்த சூழலில் நீங்கள் வந்து தள்ளி வச்சுட்டு வேலை பார்க்க சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு அன்னைக்கு நீங்கள் கேட்டிருக்கணும். அதன் பிறகு இப்போ வேட்பாளர் தெரிவில் வந்து தன்னுடைய மனைவிக்கு கேட்டார். அது வந்து இல்லை படித்தவங்க இன்னும் கூடுதலாக படித்தவங்களும் அதை விடையும் பெட்டர்னு கேட்டாங்க அண்ணன். அதன் பிறகு இன்னொருத்தவங்கள கொண்டு கொடுத்தேன், அதை விடவும் பெட்டர்னு கேட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தரை கொண்டு கொடுத்தேன், அதை விடையும் பெட்டர்னு கேட்டாங்க. அப்புறம் எங்கேருந்த ஒரு சகோதரியை கொண்டுட்டு வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அது நிறுத்திட்டாங்கன்னு சொன்னதையும் தாண்டி அதையும் சம்மதித்து நான் வேலை செய்யலான்னு போனேங்க, அதையும் சம்மதித்து நான் வேலை செய்யலான்னு போனேன், என்னை கூப்பிடாம அவங்க வேலை செய்கிறாங்க, என்னை கூப்பிடாம அவங்க வேலை செய்கிறாங்க. இந்த புள்ளியை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அப்போ என்னை கூப்பிடாம அவங்க வேலை செய்கிறாங்கங்கிறது தான் இங்கே கருப்பொருள். அந்த இடத்துல தான் சஞ்சீவிநாதன் தன்னை வந்து வெளிப்படுத்தி கொள்ள முயற்சிக்கிறார். அப்போ தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முயற்சிக்கின்ற பொழுது தான் கடந்த காலத்தில் seeman அண்ணனை சுற்றி அந்த விஜயலட்சுமி மேட்ரை இப்போ பேசுகிறாரு. கடந்த காலத்தில் வந்து பதிமூணு வருஷமாக செலவு பண்ணதுக்கு எந்த பா பாராபலன்களை நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுமாதிரி வரிசையாக சொல்லிட்டு வர்றாரு. அது அவர் சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது இந்த கட்சியில் வந்து ஒரு இளைஞர்கள் வந்து அவங்க பிடிக்காமல் இருப்பாங்க, அதெல்லாம் சரி, ஆனால் they are unfit to run the family அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவங்க வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு வந்து அன்ஃபிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அந்த இடத்துல தான் அவருடைய அவருடைய உள்ளார்ந்த அந்த சிந்தனையை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அந்த சிந்தனைக்காக தான் சில தம்பிகளினுடைய உண்மையான வாழ்க்கையையும் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இது ஏற்கனவே அண்ணன் வந்து இங்கே நம்ம இடும்பவனத்தில் நடந்த வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்திலே அண்ணன் பதிவு பண்ணார். ஒரு ரெண்டு மூணு பேரை மட்டும் பதிவு பண்ணார். ஆனால் உண்மையிலேயே நான் எனக்கு நான் கட்சிக்கு வெளியிலிருந்து களப்பணிகளை செய்து விட்டு அந்த தலைமை அலுவலகத்தில் தங்கி இருக்கிற தம்பிகளை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பொறாமையாக இருக்கும். என்னடா தம்பிங்க எப்போதுமே அண்ணன் கூடயே இருக்கிறாங்க, அண்ணன் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கெல்லாம் அது மாதிரியான வாய்ப்பு வழங்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வருத்தம் எல்லாம் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து நான் சென்னையில் தங்கி அந்த தலைமையில் இருக்கிற தம்பிகளோடு ஒரு இருபது நாள் இருபத்தி ஒரு நாள் பழகுன்ற, அதாவது கூடவே இருக்கின்ற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்போ கிடைக்கும் பொழுது தான் அவங்க அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப பொறாமையெல்லாம் பட்டோம். ஆனால் அவங்க அங்கே இருக்கிறதுக்கு என்னென்னத்தை வந்து தியாகம் பண்ணிவிட்டு என்னென்னத்தை வந்து இழந்துட்டு அங்கே நிற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு உணர முடிஞ்சுது. அது குறிப்பாக அந்த சஞ்சீவிநாதனுடைய they are unfit to run the family அப்படின்னு சொல்கிறதுக்காக இதை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். தம்பிங்க யாரும் நீங்கள் என்னடா நம்ம அண்ணன் வந்து இதெல்லாம் போய் வெளில சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இப்போ அந்த வரிசையில் நான் வரிசைப்படுத்தியே சொல்லலான்னு விரும்புகிறேன். அந்த வரிசையில் வந்து முதல்ல தலைமை நிலைய செயலாளர் தம்பி செந்தில்குமார். செந்தில்குமார் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல படிப்பாளி. அவன் வந்து அட்வொகேட்டு வழக்கறிஞர் வேலையை முடிச்சிட்டான், அதாவது அந்த படிப்பையும் முடிச்சிட்டான். இதுக்கு இடையில வந்து சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும்னு ஒரு துணி கடையை ஆரம்பித்தான். அந்த துணிக்கடையும் வந்து எதையுமே எந்த தொழிலுமே அதில் முழு நேர கவனத்தை செலுத்தினா தான் அதால் இதுங்க முடியும். அதன் பிறகு அந்த துணிக்கடையும் போயிடுச்சு. அப்பையிலேருந்து இப்போ வரலையும் தலைமை நிலையத்தில் முக்கியமான செயல்பாடுகளில் அவன் தலைமை நிலைய செயலாளருங்கிற ஒரு பொறுப்புங்கிறது எவ்வளோ காந்திரமான பொறுப்புன்னு பாருங்கள். ஆனால் அந்த ஒரு நாள் ஒரு நாளை வந்து அவன் வந்து செந்தில்குமார் கடக்கிறதுக்கு அவனுடைய வீடு வந்து திருவள்ளூரில் இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம கட்சி அலுவலகம் வந்து திருப்போரூரில் இருக்குது, போரூரில் இருக்குது. போரூர்லேருந்து ஒவ்வொரு நாளும் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போயிட்டு தங்கிட்டு அதிகாலை அஞ்சு மணிக்கு அண்ணன் கிளம்புறான்னா நாலு மணிக்கு முன்னதாகவே அவன் வந்து திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து பைக் ரைடில் வந்து அலுவலகத்தில் வந்து அதற்கான வேலையை பார்த்துட்டு இது போதும். இது ஒரு நாள் இரு நாள் இல்லை, இது ரொட்டீன் லைஃப். அவன் அந்த தம்பியோடைய ரொட்டீன் லைஃப் இது. அதெல்லாம் தாண்டி இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு குழந்தை பிறந்துச்சு, மாமியார் வீடு இங்கே இந்த பாண்டிச்சேரி போகிற வழியிலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவன் குழந்தைகளோடு மனைவியோடு அந்த அதை செலவிடுகின்ற எல்லா நேரங்களையும் எல்லா காலங்களையும் கடந்த பதிமூணு வருஷமாக இவர் சொல்கிறார் இல்லையா, அவங்க வந்ததுலேருந்து இந்த கட்சி அலுவலகத்தில் தான் செலவிட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ அது செந்தில் செந்திலுக்கு நான் இன்னும் நிறைய க ஒவ்வொருத்தரையும் பற்றி நிறைய பேசணும்னா பெரிய காணொலி பதிவாக போயிடும். அது அது ஒரு புறம். அடுத்து வந்து சாரதி. சாரதி வந்து பரமக்குடி பரமக்குடியில் வந்து இருந்தவன். அதே போல் அண்ணன் சாரதியை பற்றியும் பேசியிருப்பாங்க. இன்ஜினியரிங் முடித்தோடனே அண்ணன் கூட இருக்கணும்னு வந்து தலைமை நிலையத்தில் அந்த வடிவமைப்புகள் அது சார்ந்த வேலைகளில் பார்த்துட்ருக்கான். ஒரு முக்கியமான அந்த குடும்ப வாழ்க்கையினுடைய நகர்வில் இரட்டை குழந்தை பிறந்திருக்கு. மனைவியை கவனிக்கணும். மனைவி ஒரே நேரத்தில் இரண்டு குழந்தையும் கவனிக்க முடியாது. அந்த சூழலில் அவன் வந்து குடும்பத்தையே, நம்ம பரமக்குடியில் இருந்தோம்னா பிள்ளைகளைய விட்டுட்டு அங்கே இருக்க வேண்டிய சூழல் இருக்கும். அதனால் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்து சென்னையில் வச்சு ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்து கொண்டு, அதை இல்லாமல் இந்த செ சென்னையில் இப்போ புயல், வெள்ளம், மழை இந்த காலகட்டத்தில் கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பம் வந்து சென்னையில் ஒரு முறை இந்த வெள்ளத்தையும் புயலையும் பார்த்துச்சுன்னா அடுத்து வந்து சென்னையில் இருக்கணும்னு தோணாது. ஆனால் அதையெல்லாம் மீறி ஒருத்தன் அங்கேயே தங்கிட்டு அண்ணனுக்கு அண்ணனுடைய பயண திட்டங்களுக்கு கூடவே இருக்கிறான் தம்பி சாரதி. அடுத்து சாரதி. இப்போ இவங்கெல்லாம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்கிறான் தம்பி இடும்பவனம் கார்த்திக். அவனை பற்றி நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை, அது அண்ணன் seeman அவர்களே சொல்லியிருக்கிறாரு. அவன் வந்து இப்போதைக்கு அவன் இருக்கிற சூழல் என்னென்னா, அவன் வீடை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அவன் என்ன மாதிரியான செட்டில்மெண்ட்டில் இருக்கிறான், அவன் லைஃப்பை எப்படி கொண்டுட்டு போகணுங்கிற திட்டமும் இல்லாமல் கட்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்து இருக்கிறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொரு ஆள் வந்து வசந்த். வசந்துங்கிறவங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்கள் ஏதாவது முக்கியமான செயல்பாடுகள் அது மாதிரி அது மாதிரியான செயல்பாடுகளில் எல்லா நேரங்களிலும் உங்களை அலைபேசியில் கூப்பிட்டு அலைபேசியில் வந்து தலைமையிலேருந்து பேசுகிறோம் அப்படிங்கிற வர்ற குரல் வசந்தோடது. தன்னை எந்த இடத்துலையும் முன்னிறுத்தி கொள்ளாமல் கடந்த பதிமூணு வருஷமாக கட்சி அலுவலகமாக இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். வசந்துக்கும் ஒரு அழகான ஆண் ஆண் குழந்தை இருக்குது. அவனும் குடும்பத்தை பிரிஞ்சு, தம்பியும் குடும்பத்தை பிரிஞ்சு, குடும்பம் வந்து சங்கரன்கோயிலில் இருக்குது. குடும்பத்தை பிரிஞ்சு அலுவலகத்தில் பொங்கல், தீபாவளி அல்லது அண்ணன் வந்து திருநெல்வேலி சைடு சுற்றுப்பயணம் போனால் தான் உண்டு, போய் குடும்பத்தை பார்த்துட்டு வந்துட்டு வர்றது, அது மாதிரி சூழல் வசந்த். அடுத்து முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழவேல். தமிழவேல் உங்களுக்கு தெரியும். அந்த காணொளி பதிவினுடைய இயக்கம் போக்கு அந்த இதில் எடுக்கிறது அந்த வேலைகள்லாம் பார்க்குறவன், அண்ணனுடைய அறிக்கையை தயாரிக்கிறவன். இ இவனுக்கும் வந்து ஒரு முக்கியமான காலச்சூழல், தன்னுடைய சகோதரிக்கு திருமணம் முடியுது. அதன் பிறகு தன்னுடைய திருமணம், திருமணத்துக்கு பிறகு அந்த முக்கியமான காலத்தில் வந்து அவனுக்கு அவனுடைய மனைவிக்கு பிரசவம். அந்த காலகட்டத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு அண்ணனுடைய சுற்றுப்பயணம் வருதுன்னொடனே அடுத்த உடனே வந்து தலைமையில் உட்காந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
அதன் பிறகு வந்து தாசன், தாசனை பற்றி நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அவன் வந்து அண்ணனுடைய பதிவுகள், அண்ணனுடைய காட்சி பதிவுகள் இதெல்லாம் கொண்டுட்டு போய் சேர்க்கிறதுல, அதாவது நமக்கெல்லாம் ஒரு கூட்டத்தில் ஒரு மணி நேரம் நிற்க முடியாது, ஒரு ஒரு மணி நேரம் நிற்க முடியாது. கொஞ்சம் அசைஞ்சு கொடுப்போம், சரி ஒரு டீ போய் குடிச்சிட்டு வருவோன்னுட்டு போவோம், சரி அண்ணன் பேசுகிற கேப்புக்குள்ளே எங்கேயாச்சும் போயிட்டு வந்துடுவோன்னு நிற்போம். ஆனால் ஒரு கூட்டம் வந்து தொடங்கி முடிவதற்குள்ளே நாலு மணிலேருந்து அஞ்சு மணி நேரம் அந்த திடலையும் அங்கே இருக்கின்ற அந்த அசைவுகளையும் பதிவு செய்து கொண்டு இருக்கிற ஒரு ஆளுன்னா தாசன். தாசனுக்கும் வந்து நான் தா தாசனோட பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு முறை ஒரே ஒரு நாள் வீட்டுக்கு போயிட்டு வரணுன்ட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்க மனைவி வந்து என்ன வந்துட்டு உடனே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவனுக்கு இருந்தது. சரி எல்லாத்தையும் காமிச்சிக்காமல் நான் கிளம்புனேனே. அப்போ வந்து நான் கிளம்புறதை பார்த்துக்கிட்டு என்னுடைய மகன் வந்து காலை இறுக்கி கட்டுப்பிடிச்சிட்டு என்னை போகாத, நீ போகாத, நீ என் கூட இரு அப்படின்னு சொன்னான். அந்த சூழலை சமாளித்து அங்கேருந்து வர்றதுக்குள்ளே நான் வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். அப்போ இது இதெல்லாம் ஒரு தியாகம், இதுக்கு பேரெல்லாம் தான் ஒரு தியாகம். இப்படி தான் நீங்கள் சஞ்சீவிநாதனுடைய அந்த அந்த பேட்டியை நம்ம பார்க்கும் பொழுது சரி இதுக்கு பேரெல்லாம் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் உங்களை வந்து உங்களுடைய தியாகத்தை மதிக்கலை, உங்களுக்கு வந்து அது பண்ணலை, உங்களுக்கு நினச்சவங்களுக்கு சீட்டு கொடுக்கல, உங்களுக்கு வந்து இதை பண்ணலை அப்படின்னெல்லாம் யோசிக்கிறீங்களே, இதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அடுத்து இன்னொரு ஆள் வந்து தம்பி புகழ், புகழ் மா அவன் பேர் புகழேந்தி. அவன் அந்த ஊரில் சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஏதாச்சும் நம்மள்கிட்ட ஓடும் பிள்ளை ஒடியாரும் பிள்ளையா இருக்கிறான் அப்படின்னு. அதே போல் தலைமையில் வந்து எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் அர்ஜென்ட்டாக போய் வாங்கிட்டு வரணும், இதை வடிவமைக்கணும், இங்கே உட்காரணும், இந்த இதை எடுத்து வைக்கணும், எல்லா வேலையும் அவன் தான் செய்வான். நீங்கள் இரவு எத்தனை மணிக்கு ரெண்டரை மணிக்கு போனால் கூட புகழ் வா எனக்கு கேட்டை திறந்து விடுன்னு சொன்னால் உடனே திறந்து விடுவான். ஒன்றும் இல்லை, நான் அங்கே இருந்த நேரம், அந்த நேரத்தில் வந்து இரவு ரெண்டரை மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆள் வருது. ஆள் வந்து புகழை கூப்பிட்டு ஒன்றுட்ட ஒன்று கேட்கணும் வாங்கன்னு சொல்லி கேட்குது. அப்புறம் பார்த்தா ஆளை காணோம். அடுத்த நாள் காலையில் வந்து அவன் கா இது காவல் நிலையத்தில் போய் கைதாகி இருக்கிறான். என்னடா விசாரணைன்னு கேட்டால் அண்ணனை ஒரு வாட்டி தவறாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவி காரங்களை வந்து இவன் ஏதோ பே தொலைபேசி உரையாடலில் திட்டிருப்பான் போல். அது ஒரு வழக்கா, அது முக்தாரை திட்டினதுக்கு ஒரு வழக்கு. அந்த வழக்கை எடுத்துகிட்டு வந்து அந்த நடுராத்திரி ரெண்டரை மணிக்கு அவனை கைது பண்ணி கூட்டிகிட்டு போய் காலையில் அடுத்தது விடிஞ்சா அண்ணனுடைய பொங்கல் நிகழ்வு, பொங்கல் அன்னைக்கு பொங்கல் நிகழ்வு, அவன் அதிகாலையில் வந்து போய் அவனை பார்த்து அப்புறம் தலைமை நிலைய செயலாளர் தம்பி செந்தில் அவங்க எல்லாம் போய் ஆளை பார்த்து கூட்டிகிட்டு வந்து அவனை மறுபடியும் கொண்டுட்டு வந்து வச்சாங்க. அது மாதிரி நிறைய பேர் தா தாயன்பன் தாயன்பன் கேமராமேனு தாயன்பன் இருக்கான். அவனும் வந்து நம்மாழ்வார் வாழ்வியல் வழி அப்படி கட்சியிலேயே அடைக்கலமாகி இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாத்துக்குமே ஒரு உளவியல் இருக்குது, எல்லாருக்குமே உள உளவியல் இருக்குது. இதில் இன்னொரு நீங்கள் எல்லாம் பார்த்துடாத ஒரு ஒரு முகம் யாருன்னா பிரபா பிரபான்னு.
ஈவன் இவங்களெல்லாம் கூட ஒரு இடத்துல பார்க்க முடியும். தாசனை ஃபோட்டோ எடுக்கிற இடத்துல பார்க்க முடியும், சாரதி அண்ணனுடைய பயணத்தை ஒழுங்குபடுத்துகிற இடத்துல பார்க்க முடியும். அதுமாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரை பார்க்க முடியும். ஆனால் இந்த பிரபாங்கிறவனை வந்து நீங்கள் ஒரு இடத்துலையும் பார்க்க முடியாது. காணொலி அந்த லைவ் போடுற இடம், யூடியூப் சேனல், அந்த இடத்துல உட்காந்துட்டு வேலை செய்கிறவன். இவனும் இப்போ அட்வொகேட்டு அட்வொகேட்டு சட்டம் படித்து முடிச்சுட்டு ஏதோ ஒரு பகுதி நேரமாக வந்து இங்கே கட்சி அலு அலுவலகத்தில் தங்கி நம்ம வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு வந்து அதன் பிறகு ஒரு பெரிய ஈர்ப்புனால சரி இதை விட நம்ம வேறு எங்கேயும் போய் வேலை பார்க்க வேண்டியதில்லை, இதுவே மனநிறைவான வேலையாக இருக்குது அப்படின்னு வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்துக்கிட்டு இன்றைக்கும் அவனுக்கு பர்சனல் கமிட்மெண்ட்டு, வீடு திருவள்ளூர் மாவட்டத்தில் வீடு போயிட்டு வரணும், அது மாதிரியான எல்லா சூழல்லையும் த நீங்கள் கட்சி அலுவலகமே நீங்கள் விடுமுறை விட்டால் கூட ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று வந்து தம்பி பிரபா இருப்பான், இன்னொன்று வந்து மரத்த வேலு மரத்தமிழ் வேந்தன் மாமா இருப்பார். அது மாதிரி தலைமை அலுவலகத்திலேயே நம்மளுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளோடு தியாகத்தோடு வேலை செய்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்போது இன்னொன்று இவங்க எல்லாத்துக்குமே ஒரு உளவியல் இருக்குமா, எல்லாருக்குமே கூட்டம் கு குடும்பம் இருக்குது, எல்லாருக்குமே அதற்கான தேவைகள் இருக்குது. ஆனால் இவங்க குடும்ப தேவைகள் வந்து ஒவ்வொரு முறையும் கட்சி அலுவலகத்தில் நம்மளுக்கு இவங்க எல்லாம் இப்போ நம்ம இந்த காணொலி பதிவை பார்க்குறவங்க என்னம்னா இவங்கெல்லாம் காசு வாங்கிட்டு தானே வேலை செய்கிறாங்கன்னு ஒற்றை வார்த்தையில் சொல்லிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், அந்த கமிட்மெண்ட்டை அந்த காசை அவங்க தேவைக்கு கூட கொடுக்க முடியாத சூழலில் தலைமை அலுவலகம் ரன் ஆகும். அப்போ அவங்களுக்கு தேவைக்கு கொடுக்க முடியாமல் அது மாதிரியான சூழல்லாம் நம்ம நேரம் இருந்து பார்க்குறோம். நான் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக இப்போ இந்த தம்பிங்களை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு சொன்னால், sanjeevinathan மாதிரியான ஆட்கள் போகிற போக்கில் ஒரு கட்சியினுடைய அந்த கட்சி தலைமையினுடைய தியாகத்தை குறை சொல்கிறதை தாண்டி அவர் கூடயே நிற்கின்ற எல்லாரையும் வந்து கொச்சைப்படுத்திட்டு போகிற போக்கை பார்க்க முடியுது. இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு இன்னும் ஒரு சில செய்திகளுக்கு நானே சாட்சியாக கூட சொல்லுவேன். இப்போ எனக்கு நான் வந்து வெளிநாட்டில் இப்போ போஸ்ட் டாக்டரேட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது எனக்கு நிறைய நான் எவ்வளோ நாள் வேணாலும் அங்கே தங்கி வேலை பார்க்குற வாய்ப்பு இருந்தது. ஆனால் எனக்கு வந்து சரி இந்த தளத்தில் நாம் தமிழர் கட்சி தளத்தில் நின்று நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முடிச்சுட்டு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முடிச்சுட்டு வந்துட்டு அதன் பிறகு வந்த பிறகு ஜெர்மனியில் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டு, அதில் கையெழுத்தும் போட்டாச்சு, விசா ஏற்பாடு. அப்புறம் இணைய எழுச்சி மாநாடு நடந்துச்சு. இணைய எழுச்சி மாநாட்டு மேடையில் பேசினவங்க எல்லார் மீதும் வழக்கு வந்துச்சு, தேச துரோக வழக்கு. அப்போ தேச துரோக வழக்கு வரும் பொழுது நம்ம மேலேயும் வந்துச்சு. ஸ்டாம்பாய் வந்த விசா வந்து கேன்சல் ஆனிச்சு, ஜெர்மனி விசா கேன்சல் ஆனிச்சு. இப்போ இது எல்லாமே கட்சினால தான் எனக்கு நடந்துச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா கட்சி இதெல்லாம் நீ செய்யின்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. என்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் இது நடந்துச்சு. அதன் பிறகு இங்கே ஒரு கல்லூரியில் வேலை பார்த்தோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் நின்னோம். தேர்தல் நின்ன பிறகு கல்லூரி வேலையும் பிடுங்கிட்டாங்க.
இது இது வந்து நான் ஒரு காலத்தில் இது சீமானால் தான் நான் வந்து என்னுடைய வெளிநாட்டு வாழ்க்கையை இழந்தேன், சீமானால் தான் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையை இழந்தேன் அப்படின்னு எல்லாம் பேசுகிறது வந்து எவ்வளவு அபத்தமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இப்படியெல்லாம் பேசுகிறது தன்னுடைய சுய வாழ்க்கையையே அசிங்கப்படுத்துறதுக்கு சமமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு புள்ளியிலையும் நீ அந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் அவர்களுக்கு செய்யாமல் அம்மாவுக்கு சோறு போடாமல் நீங்கள் வந்து வேலை செய்யணும்னு seeman யாரையுமே சொன்னது கிடையாது, என்னையும் சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ உனக்கு வந்து அந்த நேரத்தில் அந்த இடத்துல தன்னை நிறுத்திக்கணும், தன்னை தனக்கு ஒரு பொறுப்பாளராக இருந்து ஒரு அங்கீகாரம் வேலை செய்யணும், அந்த வேறு பொறுப்பாளராக நான் இந்த வேலைகள்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு தன்னை முன்னிறுத்தி கொண்டு வேலைகளை செய்துவிட்டு அதன் பிறகு தனக்கு பிடிக்கல இன்னொரு இடத்துக்கு போனவுடனே நான் பதிமூணு வருஷத்தை வீணாக்கிச்சிட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னே, சஞ்சீவிநாதனையே மண்டல செயலாளராக போடணும்னு seeman அண்ணன் ஒத்தக்காலில் இருந்தாரா? சஞ்சீவிநாதனையே மாவட்ட செயலாளர் பொறுப்பெடுத்து பார்க்கணும்னு seeman அண்ணன் ஒத்தக்காலில் இருந்தாரா? அப்படி இல்லை இல்லையே. நான் அண்ணன் நான் விரும்புகிறேன்னு நான் எடுத்து பார்க்குறேன்னு சொன்னால் ஒழிய அவனுக்கு பொறுப்பு போட்டு கொடுக்குற யாருக்குமே எக்ஸ்ஆர் ஒய் பொறுப்பு போட்டு கொடுக்குற எந்த பழக்கமும் அண்ணனுக்கு இல்லை. பொறுப்பை எவர் மீதும் திணிக்கிற பழக்கம் seeman அண்ணனுக்கு எப்பயுமே இல்லை. அப்படி திணிக்கிற மாதிரி இருந்தால் எத்தனையோ பேருக்கு பொறுப்பை அண்ணனே வந்து இருக்கலாம். சரி அண்ணன் இந்த இதெல்லாம் நடக்குதுண்ணே, இதை நான் எடுத்து பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் ஆர்வமாக போயினேன்னா சரி பண்ணி இந்த பொறுப்பை எடுத்துகிட்டு பண்ணுன்னு சொல்கிறது. அப்போ பதிமூணு வருஷமாக என்னை மாவட்ட செயலாளராக போட்டு மண்டல செயலாளராக போட்டு என்னுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய அப்பட்டமான பொய். அதன் பிறகு இப்போ seeman அவர்கள் வந்து அவருடைய சுய ஒழுக்கத்தை பற்றி இதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த நிகழ்வு நடந்தப்பெல்லாம் நீங்கள் கட்சிக்காரராக இருந்தீங்க, கட்சிக்காரராக இருந்து எங்களோடையே இருந்துட்டு எங்களுடைய நாங்கள் பேசுகிறதே பேசிட்டு இப்போ நீங்கள் கட்சியை விட்டு வெளியில் போனவொடனே அதை தெரியாதா, அப்படி தெரியாதா, அப்படி தெரியாதா, அது அது அதில் ரொம்ப அபத்தங்க. இதுக்கு தான் வந்து தேர்தல் நேரத்தில் வெளியில் வர்றது. ஒரு பொந்துக்குள்ளே இருக்கிற எலி தண்ணியை விட்டு வயலில் விட்டு பாய்ச்சும், வயலில் தண்ணியை விட்டு பாய்ச்சும் பொழுது தான் தன்னை வெளிப்படுத்திக்கும். அதுபோல் ஒரு வேட்பாளர் வேட்பாளர் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே யாரும் தகுதி படைத்தவர்கள் தகுதியற்றவர்கள்னு யாருமே இல்லைங்க. seeman அண்ணன் பார்வையில் தகுதி படைத்தவர்கள் தகுதி இல்லை அப்படின்னெல்லாம் இல்லை. இந்த இடத்துல இவனை போடலாம் இந்த முறை, இந்த இடத்துல இவனை போடலாம் இந்த முறை, அதுதான் அவருடைய கணக்கு. அவருடைய கணக்குக்கு வேலை செய்ய விடுங்க. உங்களுக்கு வந்து இப்போ நாளைக்கே எம்பி ஆகி நாளை தெரிச்சு வந்து பா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு போய் அப்படியே நம்ம வந்து அப்படிலாம் கிடையாது. இங்கே ஒரு உளவியல் மாற்றத்தை, உளவியல் ஒரு தெளிவை மக்களிடத்தில் விதைக்க வேண்டிய தேவை இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், ஏதாவது ஒரு கட்சியில் அரசியலிலிருந்து தன்னை அந்நியப்படுத்தி கொள்கின்ற டாக்டர் சமுதாயம், அதாவது மருத்துவ சமுதாயம் வந்து பதிமூணு பேரை ஒரு தேர்தலில் நிறுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு பார்வை வரும்பொழுது பொதுமக்கள் பார்வையில் நாம் தமிழர் கட்சியை பார்க்கின்ற விதம் எப்படி வருங்கிற கேள்விக்கு இங்கே ஏதாச்சும் பதில் இருக்கா? எந்த கட்சியிலையாச்சும் ஏதாச்சும் ஒரு டாக்டர் சமுதாயத்தினுடைய நோய்களை ச சமுதாயத்தில் இருக்கின்ற மக்களினுடைய நோய்களை தீர்க்கின்ற காக்கும் கடவுளாக பார்க்கப்படுகின்ற டாக்டர்ஸுக்கு பதிமூணு சீட்டு கொடுக்குற ஒரு கட்சியை பா காமிங்க. அப்போ இதெல்லாம் ஒரு பதிவுகள், இதெல்லாம் ஒரு காலத்தின் பதிவுகள். இந்த பதிவுகள் சமுதாயத்தில் பதியப்படும் பொழுது சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்கள் இந்த அரசியலின் மீது பார்க்கின்ற பார்வை மாறுபடும். இந்த இலவு கருமாதிக்கு தான் இதெல்லாம் செய்யறது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முடியலையா அமைதியாக வேலையை பார்க்கணும், அல்லது புரிஞ்சு கொள்வதற்கு முயற்சிக்கணும். இதுக்கு என்ன ஆழமான புரிதல், அவசியமான புரிதல் என்னென்னா, அன்னை ஒரு செயலை செய்கிறாரு, seeman அண்ணன் ஒரு செயலை செய்கிறாரு, முன்னெடுக்கிறாருன்னா அதில் ஏதாவது காரணம் இருக்கும். காரணம் வந்து புரிந்து கொள்ள முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க, புரிந்து கொள்ள முடியாட்டினா அமைதியாக அந்த முன்னெடுப்புக்கு உதவியாக நில்லுங்க. காலம் அந்த காரணத்தை உங்களுக்கு உணர்த்தி நிற்கும். அது மாதிரி தான் கடந்த காலங்களில் நின்றுருக்கு. அடுத்து இதே போல் இந்த ராஜா அம்மையப்பன் ஐயா, நான் அதை சொல்லிட்டேன்னா அவர் ஏற்கனவே பேசிட்டோம். ராவண காவியத்தை படைத்த புலவர் குழந்தையினுடைய பேரன் இன்னைக்கு ராவன் ராவண காவியம் படைத்த புலவர் குழந்தையினுடைய பேரன் இன்னைக்கு ராமனுடைய கால்களுக்கு போய் நிற்கிறாரு. அது நல்லது தாங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவரெல்லாம் வந்து அங்கே இருக்கிறது தான் நல்லது. நாம் தமிழர் கட்சிக்கு அவரெல்லாம் வந்து they are unfit. அதே போல் sanjeevinathan வந்து நிறைய எதிர்பார்ப்புகளை கூட்டிக்கிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அடுத்த வருஷம் சரியாயிரும். ஏன்னா அவருக்கு ஆரம்பத்திலேருந்தே இது இதெல்லாம் எதிர்பார்ப்பாக இருந்திருக்கு. அப்போ இந்த எதிர்பார்ப்புகளை கூட்டிக்கிட்டே வந்து டம்முன்னு ஒரு இடத்துல போட்டு உடைச்சது தான் சஞ்சீவிநாதனுடைய பேட்டியாக நான் பார்க்குறேன். மற்றபடி வசூல் பண்ணுறாங்க. seeman வந்து ரெண்டு லட்சம், seeman வீடு குடி போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. உண்மையிலேயே அப்போ வந்து ஏழை தாயின் மகனாக நான் இருந்துக்கிட்டு என்னுடைய தொழிலெலாம் இழந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் மட்டும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு ஏன் போய் இருக்கிறீங்கன்னு அன்னைக்கு கேட்டிருந்தா நீங்கள் ரோசமானவர், உங்கள் பக்கத்துக்கு நியாயம் இருக்குன்னு. இன்றைக்கி நீங்கள் உங்கள் மனைவிக்கு சீட்டு தரல, அல்லது உங்கள் விருப்பப்பட்டவங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டவங்களுக்கு சீட்டு தரல, அதனால் வந்து என்னை வெளியேற்றுற ஒரு சூழ்ச்சியில் இருக்குது, அதனால் நான் இதெல்லாம் பேசுவேன், வீட்டு வாடகையை பேசுவேன், காரை பேசுவேன், அசிங்கமாக இல்லையா? இப்பயுமே நான் சொல்கிறேன், இன்றைக்கி நான் கட்சியை விட்டு வெளியேறேன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அப்புறம் நாம் தமிழர் கட்சி செயல்பாடுகள் ஏதாச்சும் வந்து தவறாக இருந்துச்சுன்னா விமர்சிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தகுதி இருக்குது. ஆனால் இன்றைக்கி விட்டு நான் கட்சியை வெளியேறேன், முந்தா நேற்று நடந்ததை வந்து நான் விமர்சிக்கிறேன்னா முந்தா நேற்று நீ கட்சியில் இருக்கும்பொழுது என்ன கவனத்தோடு இருந்த அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான காணொளிகளுக்கு ஒரு பெரிய மதிப்பெல்லாம் தர வேண்டியதில்லை. நம்முடைய எதிரிகள் வந்து அதை பரப்புவதற்கு மிக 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 ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து டிஆர்பி தான். அப்போது தியாகம், நான் வந்து பதிமூணு வருஷம் என்னை தியாகம் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன்யா, நான் எட்டி வெளியிலெல்லாம் போக வேண்டியதில்லை, தலைமை நிலையத்திலேயே வேலை செய்கின்ற தம்பிகளின் தியாகத்தை கொஞ்ச நாளே நீங்கள் யோசித்து பாருங்கள்.
யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது தியாகம் எது துரோகம் என்பதை உங்களுக்கு வெளி வெளிப்படையாக தெரியும் என்பதை பதிவு செய்து, இந்த இதையெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய தியாகிகள் இருக்கிறாங்க. தன்னை ஒரு இடத்துல கூட அடையாளப்படுத்தி கொள்ளாமல் அண்ணன் seeman அவர்கள் சொல்லுகின்ற வேலையை அப்படியே செய்து முடிக்கக்கூடிய எத்தனையோ பேர், ஊருக்கு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மண்டலத்துக்கு மண்டலம், மாநிலம் முழுமைக்க என்னால் சொல்ல முடியும். அது இந்த இடத்தில் தேவையற்றது என்பதை பதிவு செய்து, sanjeevinathan வந்து பொது உடைமை நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அவர் வந்து வளர்ச்சி பெறுவதற்கு எல்லாருடைய வாழ்த்துக்களும் அண்ணன் சீமானே அவர்களே வாழ்த்துவார், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றபடி நீங்கள் மேலே மல்லாக்கப்படுத்திட்டு எச்சியை துப்பிட்டு கண்ணாடி வீட்டுக்குள்ளே இருந்துட்டு கல்லெறியறதெல்லாம் வந்து உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறது என்பதை மட்டும் பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.